ஓரணியில் தமிழ்நாடு தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு கூட்டம் tiruppur மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட tiruppur தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் செய்தியாளர்களிடம் பேசிய போது,
எத்தனை வேணாலும் சேரலாம், தளபதி வெல்ல யாராலையும் முடியாது. எதுக்கு என்ன, அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா, உதாரணம் சொல்லணும்ல. இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு போகும்போது மக்களிடத்துல ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை. அமைதியான முறையில நாங்க வந்து ஆறு கோரிக்கைகளை வலியுறு சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு இதுல வந்து நீங்க இணைங்க, கழக குடும்பத்தில் சேர்ந்துங்கன்னு கேட்கும்போது சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு மூணு நாள்லயே எழுபது எண்பது லட்சம் தாண்டிட்டோம். நாங்க சில பக்கம் எதிர்ப்பலைகள் வந்தா என்னன்னு கேட்டா பிரச்சனை வந்தா ஜனங்க கொந்தளிப்பாங்க. சில பக்கம் ரோடு இல்லை, சில பக்கம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. அதையெல்லாங்க கூட அவங்க எடுத்து சொல்லல. மனமகிழ்ச்சியோட வர வரவேற்றாங்க. மனமகிழ்ச்சியோட எந்த இடத்திலும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு சலசலப்பு இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். கடந்த காலங்களில் ஒரு ஆட்சி, எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால மக்களை சந்திக்க போனாங்கன்னா அதிமுக ஆட்சியில் பார்த்துருப்பீங்க, மக்களை சந்திக்க போகும்போது குறுக்காட்டினாங்க, பிரச்சனை பண்ணாங்க. கடந்த காலத்துல வந்து பண்ண முதல்ல பண்ணாங்க. ஆனா இந்த முறை இந்த நாட்டின் நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதனாக உலகத்திலேயே வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை, திறமையை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காரு. அவங்க வேணா என்ன சார் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன எந்த பாச்சா போட்டாலும் சைலண்டா மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பாங்க. அவரைத்தான் மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பாங்க. அவங்க சொன்ன ஜனங்க அனுபவிச்சுட்டு இருக்க, அது ஒவ்வொரு கட்சிக்கு தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஆள் கூட்டம் வருவாங்க. ரோட்டில் நானும் தான் நிறுத்தி எனக்கு கூட்டம் செய்யல. ஒரு உணர்வு அப்படி இருக்குது. அவரு எப்படியாவது வந்து மோடி காப்பாத்தோன்னு, இல்ல மோடியும் அம்சம் காப்பாத்தாம விட்டாருன்னு வச்சுக்கோங்க, காணாம போயிடுவாரு. அதுக்காக சொல்லித்தாகணும். சிம்ம சொப்பனமா இருக்காரு, இந்திய நாட்டுக்கு வழிகாட்டியா இருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கத்தின் தலைவர்கள் பூராமே தளபதியை எதிர்நோக்கி உட்கார்ந்து இருக்காங்க. இந்திய கூட்டணி ஒருங்கிணைப்பதிலிருந்து எல்லா நிலையும் எடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரும் சொன்னாங்க வராதுன்னு சொன்னாங்க. ஏன் திருப்பூரே தெற்கு தொகுதி வராது, டெபாசிட் போயிடும், அவினாசி வராது, பல்லடம் வராதுன்னு சொன்னாங்க. நிலைமை என்னாச்சு? தலைகீழ மாறி நின்று இருநூத்தி நூத்தி நாற்பது தொகுதியிலுமே ஜெயிச்சார். ஜெயிச்சுமா இல்லையா? இல்ல இல்ல, நீங்க ஜனங்கிட்ட கேளுங்க. ஜனங்கிட்ட கேட்டா தானே, நீ பாமர மக்கள்கிட்ட போய் கேளுங்க, என்ன அதிருப்தி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொன்ன பட்டியல் போட்டு நிறைய கொடுக்கணும்.
ஒரு வரியில் சொல்ல முடியாது. அது வேணா பட்டியல் போட்டு தொகுதி வாரியா சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து என்ன பண்ணணும், மாநகராட்சி நிதியிலிருந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து தெற்கு தொகுதி பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வார்டு மேக்சிமம் மாநகராட்சி த தலைமை தாங்கி அது நிற்கும். மாநகராட்சியில் தான் வந்து மாமன்ற உறுப்பினர், கவுன்சிலர் எல்லாமே நிகழ்ச்சி நடக்கும். சட்டமன்ற உறுப்பினர் நிதியில நாங்கள் வந்து அங்கன்வாடிகள், அந்த மாதிரி நிழற்குடைகள் இதெல்லாம் வரும் வருஷத்துக்கு மூணு கோடி கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு உண்டான பணிகளை வந்து முழுமையாக செஞ்சிருக்கிறோம். மாநகராட்சி பணிகள் நடந்துட்டு இருக்குது. அங்கங்க சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் மக்கள் கூப்பிடுறாங்க, உடனே கூப்பிட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம பல்லடம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பூரா பஞ்சாயத்து திரு பல்லடம் நகராட்சியில அதுக்குண்டான தலைவர் வந்து உண்டான பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்களை பூரா பாகுபாடு இல்லாம ஒரு சுயேட்சை கணக்குல வைப்பாங்க. அரசு வந்து எல்லா படங்களையும் ஒதுக்குச்சு, எல்லா பக்கம் பார்த்தா ரோடு போட்டிருப்பாங்க. நீ போட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நானூறு நான் அத்தனை கிராமங்களிலும் போய் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருப்பாங்க. பேசுறதுக்கு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம். அந்த பேசுறதுக்காக வந்து நம்ம வந்து பேசதான் செய்வோம். அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு அது வந்து அதை அப்படின்னு முடியாது. கூட்டத்துக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் வந்து கரெக்டாக அந்த நேரத்துக்கு வரும்போது வருவார். நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கரெக்டா மூணு மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம் போட்டு அடிச்சாரு, பார்த்துருப்பீங்க. இங்க நம்ம அவிநாசி தொகுதியில மூணு பெருந்துறை, tiruppur, பெருந்துறை, மூணு தொகுதிக்கு போட்டு கூட்டத்தை கூட்டினாரு. ஜனங்க ஈஸியா வந்தாங்கல்ல. ஒரு காலத்துல கூப்பிட்டா வரமாட்டாங்க, அதிருப்தி இருந்தா. எங்களை கூப்பிடல, உங்களை கூட எங்களோட சண்டை நடந்தது. வெகு பேர்த்து கூப்பிடும் போது வெகு பேர்த்துக்கு எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனா அதெல்லாம் மீறி எங்க தம்பி வளைஞ்சது. ஒவ்வொரு அது அது வந்து அவர் வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லை, ஒரு வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லை. அரசியல்ல வந்ததை நாங்க வரவேற்கிறோம். அரசியல்ல வந்து ஒரு களத்துக்கு வராங்கன்னு சொன்னா யாரா இருந்தாலும் தலைவர் வரவேற்பார். திமுக பண்பே வந்து நாங்க பதில் சொல்றது இல்லையே, தலைவர் வந்து அவருக்கு பதில் சொல்றது இல்லையே. எடப்பாடி தான் கட்சியை நினைக்கிறாரு, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. தலைவர் எந்த இடத்துலாச்சும் வந்து விஜய் தொட்டு பேசியிருக்காரா? எடப்பாடி மட்டும்தான் தொட்டு பேசியிருக்காரு. போட்டியே தமிழ்நாட்டுல வந்து எந்த காலத்துக்கு எடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஓட்டு வாங்குதுன்னா எடப்பாடி தான் சொல்லிட்டு போறாரு. வேலை நடந்துட்டு இருக்குது இல்ல. சட்டமன்ற உறுப்பினர் முறையில இந்த பக்கம் போனல வந்து ஜனங்க என்கிட்ட வருவாங்க.
இந்த போன்ல ஜனம் எங்கிட்ட வருவாங்க. நான் ரெண்டு போன் வச்சிருக்கிறேன், ரெண்டு போன் வச்சிருக்கிறேன். ஜனம் எங்கிட்ட பேசுவாங்க. எந்த ஏரியா போவோம், நாற்பத்தஞ்சாவது வார்டு போவோம் வார்டும்பாங்க. உடனே சம்மந்தப்பட்ட ஏசிக்கு போடுவேன், அல்லது கீழே இருக்க அதிகாரிக்கு போடுவேன், ஏசிக்கு போடுவேன். இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வரலன்னு சொல்றாங்க, இந்த நம்பரை குறிச்சுக்குங்க. ஏசி குறிச்சுப்பாரு. ஏசி குறிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எங்கிட்ட பேசுற அந்த அம்மாட்ட சொல்லுவேன், இந்த அதிகாரி நம்பரை குறிச்சுக்கோ அப்படின்னு பண்ணுவான். அந்த அதிகாரி நம்பரை குறி இவர் ஆறுக்குன்னு கேட்கு. அவரு தான் அந்த மண்டலத்துக்கு உண்டான ஒரு பதினஞ்சு வார்டுக்கு உண்டான ஆணையர், உதவி மாநகராட்சி உதவி ஆணையர். அவரு உங்களை கூப்பிடுவார், அவரு உங்களை கூப்பிடுவார். அவர் கூப்பிடலைன்னா நீங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிட்டு எடுக்கலைன்னா நீங்க என்னை கூப்பிடுங்க. இது வரைக்கும் நான் வந்து அஞ்சு வருஷத்துல பண்ண போன் கால் பலாயிரம் இருக்கு, அத்தனைக்கு அட்டன் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. போன் கால் தான். அதனால வந்து செய்யலின்னு சொல்றங்கிற விஷயங்கள் வேற. நம்ம நான் சட்டமன்ற முறையில் நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். அதிகாரிகள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து அதிகாரிகளை வந்து ஒரு சில நீ நீங்களே போய் ஒரு வேலை நடக்காம இருந்திருக்கு, நீங்க போயிருப்பீங்க, அதிகாரி பிடிக்க முடியாம வந்திருக்கு, புரிஞ்சுதா? ஏதோ ஒரு வேலை மாநகராட்சி ஆணையாளர் கொடுத்துருந்தாருன்னா அந்த அதிகாரி எங்க நிற்பான்? எங்க நிற்பான்? அவர் போற நேரத்துக்கு கமிஷனர் வந்து அந்த அதிகாரி வர சொல்லி இருப்பாரு. அந்த அதிகாரி வந்து அங்க போய் நிற்பாரு. நிற்கும் போது அங்க ஒரு மீட்டிங் போட்டு அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப கிடைக்கும்னு சொல்ல சரி வராது இல்ல. அதிகாரிகள் மேல வந்து எந்த காலத்து நான் குற்றம் சாட்ட மாட்டேன். அவங்களுக்கும் சில வேலை பொருள்கள் வரும்போது வேலை வாங்குற விதத்துல வாங்கினா எல்லாமே எனக்கு நான் பண்ணிட்டு இருந்தேன். நான் மேயர் சேர்மனா இருந்தேன், மேயரா இருந்தேன். அப்ப அந்த நிர்வாகத்தில் இருக்கும்போது அதிகாரிகளை போறாம வேலை வாங்கிட்டு தான் இருந்தேன் நான். அதே மாதிரிதான் இப்போ அதிகாரி நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்க சொல்றதுக்கு நான் வந்து அந்த அவங்க மேல வந்து அவங்க குற்றச்சாட்டு நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. எனக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் என் தொகுதிக்கு சொல்லக்கூடிய நாற்பத்தஞ்சாவது வார்டு என் தொகுதிக்கு உட்பட்டது. நான் வேலை வாங்கிட்டு இருக்கிறேன். குறிப்பா எங்க பகுதி கழக செயலாளர் உசேன் வேலை செய்யறா. அங்க உசேனை மீறி இன்னும் ரெண்டு தோழர்கள் வந்து போட்டி போட்டு அந்த பகுதி பகுதி பிரச்சனை தீர்வு இருக்கிறாங்க. நான் அதெல்லாம் வந்து அவர் பிரிக்கிற வட்டம் இந்த வட்டத்தை பிரிக்கிறார். எங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கிறார். நாங்களும் கலநேரத்தில் எடுத்துட்டோம், சர்வே எடுத்துட்டோம். நான் தனியாக சர்வே எடுத்துட்டு இருக்கிறேன். நான் சர்வே எடுத்துட்டு இருக்கிறேன், அது போயிட்டு இருக்குது. எங்க டீம் கட்சி தலைமையோர் டீம் எடுத்துட்டு இருக்குது, நானும் எடுத்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அது நம்மளால சைலண்டா போயிட்டு இருக்கிறாங்க, ஜனங்கிட்ட விசாரிக்கிறாங்க, அதெல்லாம் போயிட்டு இருக்குது. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தி பேசிட்டு இருக்காங்கல்ல, அதுலயும் எல்லாம் அடிபட்டு போயிடுவாங்க. இலவசம் வேண்டாம், பஸ்ஸு வேண்டாம், பஸ்ஸை வந்து அதை பஸ்ஸில் ஏற்றிட்டு தான் அதை பத்தி பேசுறாங்க.
பஸ்ஸில் ஏறி நிறுத்தா அது பேசுறாங்க. பெண்கள் எல்லாம் பஸ்ஸு உள்ள ஒரு சில இடத்துல பஸ் வராமல் இருக்கலாம். நூறு சதம் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு தொண்ணூறு சதம் போயிட்டு இருக்கு, பத்து சதம் அங்கங்க இருக்குதான் செய்யும். இப்ப ஆயிரம் ரூபாய் பத்தி முதல்ல போகும்போது அவங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கெல்லாம் வள்ளிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் எங்களுக்கு கேட்டாங்க. மக்களை சந்திக்கும் போது சாதாரண பாமர மக்கள், உயிர்த்தட்டு மக்கள் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் வரலையே, ஏன் நாங்கெல்லாம் வந்து ச தளபதி எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு கேட்டாங்கன்னா சொன்னோம். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசினா அதுக்கும் தனியாகவும் லெட்டர் கொடுத்தோம், எழுத அனுப்பிச்சோம். இப்போ உங்களோட ஸ்டாலின் முகாம் வந்து எல்லாம் நடந்துட்டு இருக்குது. வாங்கின மனுவுக்கு பூரா ஒவ்வொரு ஏரியாவை வந்து அதிகாரி பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. உறுதியா ஆயிரம் வந்து ஆயிரம் இருக்கு, எச்சும் இருக்கலாம். ஆனா உறுதியா இன்னும் வந்து விடுபட்டு போன மக்களுக்கு கொடுக்கக்கூடிய முடிவோடு இந்த அரசாங்கம் இருக்குது. இவங்க வேணா ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கலாமா நினைக்குது, ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்காக கொடுக்கல. அப்ப இவங்க வந்து ஆயிரம் ரூபாய் இல்லாம போய் பயந்துட்டு அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அவ்வளவுதான் விஷயம். அதிகாரம் நீங்க அந்த கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்த நிலையில எங்க கட்டியிருக்காங்க, நம்ம எந்த தொகுதிக்கு உட்பட்டு எங்க இருந்து கொடுங்க, நான் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர் பேசுறேன். அது எங்கேயும் கொடுங்க, மாவட்ட ஆட்சியர் பேசுறேன். யார் பண்ணாங்க, எந்த அடிப்படையில் பண்ணாங்க, அது பூரா வந்து நான் சர்வே பண்ணிட்டு ஆர்ஐ கீழே அடியிருந்து போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜானுக்கு தெரியாது இல்லை, அதான் பா பார்ப்போம். நம்ம கொடுத்துட்டு போறாங்க. அந்த கட்சி ஒவ்வொரு கட்சி ஒரு மாதிரி இருக்குதான்னு செய்வான். அவன் அவன் நீ ஒரு உணவு, நீ வந்து ஈஸ்வரர் கோயிலுக்கு வந்து நீ இதுல போய் இப்படி போனா பக்கம்னு சொல்ற, தம்பி வந்து இல்ல இல்ல மாநகராட்சி வழியே போய் போனா தான் நல்லா இருக்குன்னு சொல்றாரு. இதுல போச்சுன்னா கோயிலுக்கு போனா புறவழின்னு சொல்லிடுவாங்க. இங்க பக்கம் இப்படி திரும்பினோம்னா சாய்பாபா கோயில் இதுல திரும்பினா நீ சொல்ற, தம்பி எனக்கு அப்படி போக கூடாதுங்க, மெயின் ரோட்ல போய் இப்படி போய் சாய்பாபாவுக்கு போனா தான் சரியா இருக்கு. இது வினையா அது அது என்ன இருக்குது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நிலைப்பாடு, ஒரு இயக்கத்துக்கு ஒரு நிலைப்பாடு. அந்த இயக்கத்து நிலைப்பாடு அவங்க பண்றாங்க. நம்ம அதை அதை போய் அதுக்கு போய் பதில் கொள்ள அவசியம் கிடையாது. எங்க கட்சி எங்க தலைமை அறிவிச்சு, தளப தளபதி கூப்பிட்டாரு, சொன்னாரு, நட சொன்னாரு. கொளுத்துற வெயிலையும் வந்து நின்னாங்க. முன்ன பண்ண வரும்போது வெயில் அடிக்கும் போது ஒதுங்கி போயிருக்கு. ஆனா கொளுத்துற வெயிலையுமே வந்து திருப்பூரே ஸ்தம்பிக்க வச்சாங்க. கிட்டத்தட்ட சுத்தி எல்லா பக்கமும் நின்று போச்சு. அதோடைய உணர்வு வந்து இந்தியா முழுவதுக்கும் பிரதிபலிச்சிருக்குது. இந்திய முழுமைக்கு இருக்க ஏற்றுமதியாளர்களுக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் எடுத்த முடிவு என்பது சொன்னதை நாங்க ஒருங்கிணைச்சு பண்ணி வெற்றிகரமா அந்த தொழிலை பாதுகாக்கிறதுக்கு உண்டான முடிவு கூட இந்த அரசு நின்றது. அதுக்கு இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு அதுல வெற்றி அடைஞ்சதுக்கு நான் அந்த மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறேன். அவங்க சொல்ற பதிலுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன்.
அதே நாளில் அனுப்பர்பாளையம் திமுக வடக்கு அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார்,
அனைவருக்கும் வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை தமிழகத்தில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாபெரும் பேர் இயக்கத்தை கிளை கழகம் வரை கொண்டு சென்று தமிழகம் முழுவதும் தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகின்றது. பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை தமிழகம் சந்தித்து வருகின்றது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மத்திய அரசினுடைய மாற்றான் தான் மனப்பான்மையின் காரணமாக பொருளாதார ரீதியாக தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுவதை முன்னெடுத்தும் கலாச்சார ரீதியாகவும் அரசியல் அநீதிகள் தொடர்ந்து தமிழகத்திற்கு வழங்கப்படுவதை கண்டித்தும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு தொடங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்களை, தமிழர்களை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களும் ஒவ்வொரு குடும்பங்களாக நேரடியாக சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வில் அவர்களை உறுப்பினர்களாக இணைத்திருக்கின்றோம். ஓரணியில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு குடும்பத்திற்கும் மேற்பட்ட ஒரு கோடி குடும்பத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வில் இணைந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளபடி இரண்டரை கோடிக்கு மேல் உறுப்பினர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற நிகழ்வில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மாபெரும் ஆதரவு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலோங்கி இருக்கின்றது. குறிப்பாக இன்னும் tiruppur மாவட்டத்தில், tiruppur வடக்கு மாவட்டத்தில் tiruppur வடக்கு சட்டமன்ற தொகுதி அவிநாசி சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது tiruppur வடக்கு மாவட்டம். tiruppur வடக்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் உறுப்பினர்கள் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வில் ஏறத்தாழ எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவிநாசி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக இணைந்திருக்கின்றார்கள். இது முதல் கட்ட நிகழ்வாக நடந்திருக்கின்றது. இரண்டாம் கட்ட நிகழ்வை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு வாக்காளர்களையும் தமிழர்களையும் சந்தித்து மத்திய அரசுடைய மாற்றான் தான் மனப்பான்மை, தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை முறையாக மத்திய அரசு வழங்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை ஆதாரத்துடன் மக்கள் மன்றத்தில் எடுத்து சென்றிருக்கின்றோம். கீழடி அகழாய்வு, தொடர்ந்து தமிழகத்திற்கு எதிராக தேவையில்லாத தேர்வுகள், நீட் போன்ற தேர்வுகள் மாணவர் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி இந்த நிகழ்வில் முதல் கட்ட பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கின்றது. இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை நாளை முதல் தமிழகம் முழுவதும் தொடங்கி இருக்கின்றோம். முதல் கட்டமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் வாக்கு சாவடிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஒவ்வொரு பாகங்களிலும் குறைந்தபட்சம் முன்னூறு முன்னூறு நபர்களை ஒன்று திரட்டி ஒரு உறுதிமொழியை மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த உறுதிமொழியுடைய சாராம்சம் என்பது, ஒருபோதும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்க இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரம் தொடங்கி இருக்கின்றது. நாளை tiruppur வடக்கு அவிநாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒவ்வொரு பாகங்களிலும் இந்த உறுதிமொழியை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி முப்பெரும் விழா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகள் உணர்வோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடக்கூடிய முப்பெரும் விழா எழுச்சியோடு கரூர் மாநகரத்தில் நடைபெற இருக்கின்றது. அந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் உடன்பிறப்புகளும் கலந்து கொண்டு அந்த நிகழ்விலும் இந்த உறுதிமொழியை எடுக்க இருக்கின்றோம். மூன்றாவது நிகழ்வாக வருகின்ற இருபதாம் தேதி ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில், கட்சி ரீதியான மாவட்ட தலைநகரங்களில், சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சார கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. பொதுக்கூட்டங்களை நடத்த இருக்கின்றோம். அந்த பொதுக்கூட்டங்களில் வாயிலாக தொடர்ந்து மத்திய அரசுடைய மாற்றான் தான் மனப்பான்மை இன்றைக்கு சந்தர்ப்பவாத கூட்டணி தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிமுகவோடு பாஜக கரம் கோர்த்து தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதிகளை இன்னும் பாஜக அரசு வழங்கவில்லை. தொடர்ந்து எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்தாலும் கூட தமிழகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற காரணத்தினால் வருகின்ற காலகட்டத்திலும் ஒருபோதும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்கின்ற ஒரு பிரச்சார பயணத்தை பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்க இருக்கிறது. தலைமை கழகம் பதில் சொல்றாங்க, தலைவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு. நடிகர்களுக்காக கூட்டம் கூடுதெல்லாம் வந்து ஓட்டுகளா மாறாதுங்க. இந்த கூட்டத்துடைய செய்தி செய்தியாளருடைய சந்திப்புடைய நோக்கம் வந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரம் வந்து இன்றைக்கு தொடங்குவதற்கான அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்கள் இந்த செய்தியை வெளியிட்டு ஆதரவு தர வேண்டும் என்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களுக்கு தெரியுங்க, அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றி இருக்கின்றது. தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன திட்டங்களும் சரி, அறிவிக்கப்படாத பல திட்டங்களை வந்து இன்றைக்கு அரசு வந்து நிறைவேற்றி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. tiruppur மாவட்டத்துல பல்வேறு திட்டங்கள் கடந்த காலங்கள் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி திட்டங்கள் வந்து திருப்பூர்ல நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தமிழக ரீதியாக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள்ல வந்து பெரும்பான்மையான திட்டங்கள் வந்து tiruppur மக்களுக்கு, tiruppur மாவட்டம் முழுவதும் அமைச்சரை சந்திக்க போறேன், அமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லுவார். இன்னும் குறிப்பா tiruppur மாநகராட்சியை பத்தி சொல்லணும்னா, tiruppur மாநகராட்சியில வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஏறத்தாழ ஆயிரம் கிலோமீட்டர் தார் சாலைகள் வந்து சிறப்பா செப்பனிட்டு இருக்கிறவங்க. இன்னும் குறிப்பா தண்ணீர் பிரச்சனை, குடிதண்ணீர் பிரச்சனை வந்து பதினஞ்சு நாட்கள், பன்னிரெண்டு நாட்கள், பதினஞ்சு நாட்கள் என்ற குடிநீர் பிரச்சனை வந்து முற்றிலுமாக அந்த பிரச்சனைக்கு வந்து நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி இருக்கின்றோம். நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள் என்ற அளவுல வந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. திருப்பூர்ல வந்து அறுபத்தி எட்டு உயர்நிலை தொட்டிகள் வந்து கட்டப்பட்டு அது முடிக்கப்பட்டு சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகின்றது. இன்னும் வந்து இரண்டு மாத காலத்துக்குள்ளாக அந்த பணிகள் முழுவதும் நிறைவடைந்து இரண்டு நாட்கள்ல குடிநீர் விநியோகம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை உறுதியாக அடைவோம். ஏறத்தாழ ஒரு பதினேழு உயர்நிலை தொட்டிகள்ல வந்து சோதனை ஓட்டம் வந்து முடிவு பெற்றிருக்கின்றது.
தண்ணி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக tiruppur மாநகராட்சி ஒரு குறைந்த காலகட்டத்தில் நூத்தி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மாநகராட்சியாக உயர்ந்திருக்கிறது. கிராமப்புறங்கள்ல மழைநீர் வடிகால் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இன்னைக்கு வந்து பெரும்பான்மையான பகுதிகளில், குறிப்பா tiruppur வடக்கு தொகுதியை பாத்தீங்கன்னா ஆஹ் நான்காவது வார்டு, எட்டாவது வார்டு, ஏழாவது வார்டு, பதினாறாவது வார்டு எல்லாம் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து மழைநீர் வடிகால்கள் வந்து முறையா உள்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய வகையில வந்து அந்த மழைநீர் வடிகால் வந்து முறையாக மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. பதிமூன்றாயிரம் தெருவிளக்குகளை வந்து நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏழு உயர்மட்ட மேம்பாலங்கள் வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளி குழந்தைகள் நாங்க வரப்போ அறுபத்தி நான்காயிரம் குழந்தைகள் வந்து tiruppur மாநகராட்சி பள்ளிகள் இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் குழந்தைகள் வந்து மாநகராட்சி பள்ளிகள் இருக்கிறாங்க. ஏறத்தாழ இருநூத்தி அறுபது புதிய வகுப்பறைகளை வந்து நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம். நூத்தி எண்பத்தி ஒன்பது கழிப்பறைகள் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு என கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் குறிப்பா கல்லூரி இளை மாணவர்களுக்கு நாலேஜ் சென்டர் tiruppur ல அந்த நாலேஜ் சென்டர்ல இந்த வருடம் மட்டும் முப்பத்தி எட்டு பேர் வந்து குரூப் ஒன் தேர்வுல வந்து அவர்களுக்கான பயிற்சிகள் முறையாக வழங்கப்பட்டிருக்கு. மாநகராட்சி தொடர்ந்து அதை வந்து தனி கவனம் செலுத்தி வரோம். இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி பயிற்சி நிறுவனங்களோடு தொடர்பை ஏற்படுத்தி மாணவர்களுக்கான பயிற்சிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை வந்து நம்ம வந்து மேற்கொண்டிருக்கின்றோம்.